PCOS அப்படின்ற பிரச்சனை இப்போது நிறைய பெண்களுக்கு இருக்குது. உங்களுக்கு மீச மாதிரி தாடி மாதிரி ஹேர் க்ரோத் இருக்குது. அந்த ஓவுலேஷன் ப்ராசஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். வெள்ளை அரிசி சேர்ந்த உணவுகள் அவாய்ட் பண்ணிக்கணும். PCOS PCOS அப்படின்ற பிரச்சனை இப்போது நிறைய பெண்களுக்கு இருக்குது. ரொம்ப காமனான பிரச்சனையாக மாறிடுச்சு. அதை சரி பண்ணிக்கிறதுக்கான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிசிஓஎஸ்னா என்ன, பிசிஓடினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். PCOD அப்படின்றது பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ். உங்களுடைய ஓவரியில் சினைப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டியை தான் பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நீர்க்கட்டி பிரச்சனைனால உங்களுக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆகுது, மேல் ஹார்மோன் அதிகமாகிட்டு உங்களுக்கு மீச மாதிரி தாடி மாதிரி ஹேர் க்ரோத் இருக்குது, தலையில் ஹேர் ஃபால் ஆகுது, பிம்பிள்ஸ் பிரச்சனை வருது, உங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ட் ஆகி பிளட்ல சுகர் லெவல் அதிகமாகுது, இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை வருது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சேர்ந்துச்சு அப்படின்னா அதை பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சின்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிரச்சனை எல்லாமே ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால தான் வருது. ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏன் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு நார்மலான பெண்ணுக்கு இருபத்தி எட்டு நாள் இல்லை முப்பது நாளைக்கு ஒரு டைம் பீரியட்ஸ் வருது அப்படின்றவங்களுக்கு, இப்போ முப்பது நாளுக்கு ஒரு டைம் பீரியட்ஸ் வர பெண்களுக்கு பாதி பாதியாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பதினஞ்சு நாள், செகண்ட் பதினஞ்சு நாள். ஃபர்ஸ்ட் பதினஞ்சு நாளில் பிரெயின்லேருந்து பிட்யூட்ரி கிளாண்ட்லேருந்து follicular stimulating hormone F S H secrete ஆகும். அது செக்ரேட் ஆகி உங்களுக்கு சினைப்பையில் இருக்கக்கூடிய கருமுட்டை வளர்றதுக்கு உதவி பண்ணும். வளர்ந்த கருமுட்டை ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை செக்ரேட் பண்ணும். இதை செக்ரேட் பண்ணிட்டு இருக்கிறப்போ பதினாலாவது நாள் பிரெயின்லேருந்து திரும்ப லூட்டினைசிங் ஹார்மோன் செக்ரேட் ஆகும். இந்த ஹார்மோன் தான் இந்த வளர்ந்த கருமுட்டையை வெடித்து கரு வெளில வர்றதுக்கு அந்த ஓவுலேஷன் ப்ராசஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். ஓவுலேஷன் ஆகிட்டு கருமுட்டை டியூப் வழியாக வெளில வந்துட்டு உங்கள் திருமணமான பெண்களுக்கு ஃபெர்டிலைஸ் ஆச்சு அப்படின்னா ஃபெர்டிலைஸ் ஆகிட்டு நகர்ந்து வந்து கர்ப்பப்பையில தங்கி குழந்தையா வளரும். அது குழந்தையா வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு சினைப்பையிலேருந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் செக்ரேட் ஆகிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு திருமணமாகாத பெண்கள் அப்படின்னா இது வந்துட்டு முப்பதாவது நாள் பீரியட்ஸ் வழியாக எல்லாமே வெளில வந்துடும். இது நார்மல் ப்ராசஸ். PCOS இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருமுட்டை ஒழுங்காக வளராது. ஒழுங்காக வளர்ந்தாலும் ஓவுலேஷன் கருமுட்டை வெடித்து வெளில வர்றது ஒழுங்காக நடக்காது. நல்லா வளராத அப்நார்மல் இல்லை வளர்ந்த நார்மல் கருமுட்டைகள் எல்லாமே இந்த சினைப்பையிலேயே தங்கிட்டே வரும். இது தங்கி தங்கி தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத ஹார்மோனை செக்ரேட் பண்ணிகிட்டே இருக்கு. இதை தான் நம்ம ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதனால தான் இந்த பிரச்சனைகள் எல்லாமே வருது. இதை சரி பண்ணிக்கிறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். PCOS பிரச்சனையை சரி பண்ணிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்களுடைய உணவுல என்ன மாதிரி மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் எந்த உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு ரீஃபைன் கார்போஹைட்ரேட். நீங்கள் நல்ல மைதா சேர்ந்த உணவுகள், வெள்ளை அரிசி சேர்ந்த உணவுகள் அவாய்ட் பண்ணிக்கணும். செகண்ட் வந்துட்டு வெள்ளை சர்க்கரை. நீங்கள் சர்க்கரை சேர்ந்த ஸ்வீட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது, நிறைய ஜூஸில் பேக்டு ஜூஸ்லாம் அதிகமாக எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும்.
மூன்றாவது, நீங்கள் ஃப்ரை பண்ண உணவுகள், ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணது, பேக் பண்ண சிப்ஸு, நல்லா சிக்கன் நல்லா ஃப்ரை பண்ணி ஆயிலில் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி ஃப்ரை பண்ண உணவுகள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஐந்தாவது, நீங்கள் பேக்கரியில் போயிட்டு நல்லா கேக்கு, பிஸ்கட்டு, குக்கீஸு, கேண்டி இந்த மாதிரி எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். என்னெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக நீங்கள் ப்ரௌன் ரைஸு, கம்பு, கேழ்வரகு, கோதுமை இந்த மாதிரி முழு தானியங்கள் எடுத்துக்க ஆரம்பிக்கணும். செகண்ட் வந்துட்டு பச்சை காய்கறிகள், கீரைகள், பழங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். மூன்றாவது, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி நிறைய மீன்கள் எடுத்துக்கிறது, flax seed, chia seed, walnut, பாதாம் இதெல்லாம் உங்களுடைய உணவில் அதிகமாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி நிறைய பருப்பு வகைகள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி நிறைய குடிக்கணும். நீங்கள் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். பிசிஓஎஸ் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ஐந்து ஹோம் ரெமெடிஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கருஞ்சீரகம், வெந்தயம், சோம்பு இது மூணும் சம அளவு எடுத்து நீங்கள் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி எடுத்துக்கணும். இது காலையில் எம்டி ஸ்டொமக்கில். செகண்ட் வந்துட்டு நீங்கள் டீ காஃபி எடுத்துக்கிறதுக்கு பதிலாக லவங்கப்பட்டை போட்ட டீ, புதினா இலைகள் போட்டு டீ மாதிரி, இல்லைன்னா இஞ்சி போட்டு இஞ்சி நல்லா தட்டி போட்டு கொதிக்க வச்சு டீ மாதிரி இது வந்துட்டு எடுத்துக்கலாம். மூன்றாவது, கற்றாழை ஜூஸ் வாரத்துக்கு இரண்டு நாட்கள் ரெகுலராக எடுத்துகிட்டே வரலாம். நான்காவது, மாதுளை ஜூஸ் நீங்கள் வாரத்துக்கு இரண்டு நாட்கள் ரெகுலராக எடுத்துகிட்டே வரலாம். ஐந்தாவது, அதிமதுரம். அதிமதுரம் பவுடர் வாங்கி வச்சுட்டு காலையிலையும் நைட்டும் சாப்பிட்டதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அதிமதுரம் தேன் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டே வரலாம். இந்த ஐந்து டிப்ஸும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம பார்த்த மாதிரி டயட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரப்போ உங்களுடைய பிசிஓஎஸ் பிரச்சனை நல்லாவே சரியாகும். ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம பார்த்த இந்த ஹோம் ரெமெடிஸ் கூடவே டயட்டும் ஃபாலோ பண்ணிட்டு கூடவே ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் எக்ஸசைஸ் போகிறது, சூரிய வெளிச்சத்தில் நடக்கிறது, வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிசிஓஎஸ் பிரச்சனை நல்லாவே சரியாகும். உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது பிசிஓஎஸ், நீர்க்கட்டி ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கூடவே இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்போ உங்களுக்கு நல்லாவே சரியாகிறதுக்கு உதவி பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.